யாரடி நீ? இறங்கி வா கீழே. பெண்ணுக்குரிய அடக்கம் நாணம் ஒன்றுமில்லாமல் தலைமையில் ஏறி உட்கார்ந்திருப்பதை பார்.
இதோ வந்து விட்டேன்.
கங்கா, உன் உருவத்தை காட்டக்கூடாது என்று நான் சொல்லியிருந்தும்.
போதும் சுவாமி, உருவத்தை காட்டாமல் குற்றவாளி போல் ஒளிந்து வாழ நான் என்ன குற்றம் செய்து விட்டேன்? இனிமேல் நான் பகிரங்கமாகவே தான் இருப்பேன்.
கங்கா,
இது என்ன நாடகம் சுவாமி? யார் இவள்?
இவள் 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 வந்து வந்து வந்து
உண்மையை சொல்ல இவ்வளவு பயமா? நான் சொல்கிறேன், நான் தான் கங்காதேவி, இவருடைய மனைவி.
ஆ, என்ன தைரியம் உனக்கு? மனைவியா நீ?
பதறாதே சதி, மனைவி என்ற சொல் உனக்கு பிடிக்காவிட்டால் மாற்றி சொல்கிறேன், தர்ம பத்னி.
தலைமேல் ஏறி உட்கார்ந்திருப்பவள் தர்ம பத்னி.
அப்படியானால் அங்கத்தில் பாதியை ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பவள் அதர்ம பத்னியா?
என்ன சொன்ன?
சுவாமி, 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 என்னை இப்படி துடிக்க விட்டு இவர்களுடன் ஆனந்தமா இருப்பது நியாயமா சுவாமி?
யாரடி நீ?
இருவர் போதாதென்று இன்னொருத்தியா சுவாமி?
ஒருத்தியோ 9 பேரோ யார் கண்டது? இப்பொழுதுதானே ஒவ்வொன்றாக தெரிகிறது.
ஐயோ!